Story time with Priya channel நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. நம்ம உடம்புல உயிர் இருக்கிற மாதிரி தமிழுக்கு உயிர் இந்த உயிரெழுத்துக்கள் தான். ஆ அம்மா, அப்பா, அணில், அம்மி, அன்னம். ஆ தலையை சாய்ச்சிட்டே சொல்லுங்கள். ஆடு, ஆந்தை, ஆலமரம், ஆமை, ஆடை. இ இலை, இறகு, இருவர், இஞ்சி, இதயம். ஈ ஈசல், ஈ ஈட்டி, ஈச்சமரம், ஈரம். உ உடல், உலக்கை, உடுக்கை, உணவு, உண்மை. ஊ ஊஞ்சல், ஊசி, ஊதல், ஊசல், ஊற்று. ஏ எலும்பு, எறும்பு, எண், எழு, எலி. ஏ ஏழு, ஏணி, ஏன், ஏர், ஏக்கம். ஐ ஐவர், ஐந்து, 50, ஐப்பசி, ஐங்கரன். ஓ ஒட்டகம், ஒளி, ஒலிபெருக்கி, ஒளி விளக்கு, ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓநாய், ஓடை, ஓடம், ஓவியர், ஓணான். ஔ ஔவையார், ஔடதம். இப்போது உங்களுக்கு பயிற்சிக்காக சில எழுத்துக்கள் கொடுத்துருக்கேன். உங்களால் வாசிக்க முடியுதான்னு முயற்சி பண்ணி பாருங்கள். மிகச்சரியான விடைகளை சொன்னீங்க. அருமை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.